வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தின் கிரகநிலை வைத்துதான் உயர்வு தாழ்வு, ஏற்றம் இறக்கம், நன்மை தீமை எல்லாமே. ஒரு ஜாதக கட்டத்துல ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து நிச்சயமாக பலனில்லை. அதாவது பொதுவா சொல்லக்கூடிய என்ன சார், எனக்கு 2ல சுக்கிரன் இருக்கு, இல்ல குரு வக்கரமா இருக்காரு, என்ன பலன் சார்? 2ல சுக்கிரன் இருக்கு, பணம் வருமா? இல்ல 6ல ஒரு கிரகம் மறைந்து விட்டது, அதுக்கு என்ன பலன்? நிறைய பேர் கேட்கக்கூடிய யதார்த்தமான கேள்வி. அதாவது என்னன்னா, ஜோதிடம் படிப்பவங்க, ஜோதிடம் பலன் பார்க்க வரவங்களே, சார் 3ஆம் இடத்துல இந்த கிரகம் நிக்குது சார், சார் 7ல செவ்வாயும் சுக்கிரனும் நிக்கிறாங்க, இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இப்படி ஒரு கிரகத்துக்கு மட்டும் வைத்து பலன் சொன்னால் அது சரியா வருமா, அது சிறப்பாக இருக்குமா அப்படின்னா நிச்சயம் சரியாகவும் வராது, அது சிறப்பாகவும் இருக்காது. ஒரு லக்கணம் என்ன, நீங்க பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், லக்கணத்துக்கு ஏற்ப 9 கிரகத்தின் நிலை, அதை வைத்துதான் நடைமுறையில் உள்ள தசா புத்தி, இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் உங்களோட ஜாதக கட்டத்தோட பலன் சொல்ற விதமே. ஸோ ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் சொன்னால் சரியாக இருக்குமா அப்படின்னா முற்றிலும் தவறாக தான் இருக்கும். சரி, இந்த வீடியோல என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கோம். அவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியா வந்து சிறப்பா இல்லை, பொருளாதார ரீதியா வீழ்ச்சியா இருக்குது, எப்போ சரியாகும் அப்படின்றது தான் அவரோட கேள்வி. ஸோ அவரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீன்ல இந்த ஜாதகத்தை பாருங்க. அவர் பிறந்திருப்பது கன்னி லக்கணம், கன்னி ராசி. ஸோ லக்கணத்தில் சந்திரன், 2ஆம் இடத்தில் சனி, 3ஆம் இடத்தில் குரு கேது, 7 9ஆம் இடத்தில் ராகு, 10இல் சூரியன் செவ்வாய், 11இல் புதன், 12இல் சுக்கிரன். அட் பிரசன்ட் நடைமுறையில் குரு தசையில புதன் புத்தி இப்ப ஸ்டார்ட் ஆகி ஓடிட்டு இருக்கு. சரி, இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் தொழில் ரீதியாக தான் கேட்டிருந்தார். நடைமுறையில குரு தசை இவருக்கு என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்றையிலிருந்து இவர் வாழ்க்கை வீழ்ச்சி பாதையை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. ஏன்? அதுக்கு முன்னாடி ராகு தசை கூட நல்லா தான் சார் இருந்துச்சு, பெருசாலாம் ஒன்றும் கெடுக்கல, நல்லா தான் இருந்தேன். பட் இந்த குரு தசையில இருந்து சிறப்பாகவே இல்லை அப்படின்றது. ஏன் குரு தசை கெடுக்கு? அதே மாதிரி அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, நான் உங்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், அதுல நீங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, குரு வந்து ஒரு கெட்ட கிரகம் கெட்டிருந்தால் யோகத்தை கொடுக்கும். ஸோ லக்கணத்துக்கு பாதகாதிபதி 3ல கெட்டு தானே இருக்கு, அப்ப சிறப்பினை கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல அப்படின்றதுதான் அவருக்கோட மெயின் கொஸ்டின். அதே மாதிரி பொதுவாகவே அவர் சொன்னக்கூடிய வார்த்தை என்னன்னா, என் ஜாதகத்துல 2 கிரகம் திக்பலம், ஒரு கிரகம் உச்சம், 2 கிரகம் உச்சம், சனி உச்சம், கேது உச்சம், அது மட்டும் இல்லாம பரிவர்த்தனை யோகம்லாம் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில என் ஜாதகத்து வந்து சிறப்பாக தானே இருக்கு, ஏன் வந்து குரு தசை நான் நல்லா இருக்கும்னு நினைச்சேன், ஏன் கெடுத்துச்சு, பாதகாதிபதினால கெடுத்து விட்டாரா அப்படின்றது அவரோட கேள்வி. சரி, ஒரு ஜாதக கட்டத்துல அதான் ஃபர்ஸ்டே சொன்ன, ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் கிடையாது. இந்த லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு நடக்கக்கூடியது குரு தசை. குரு நல்லோரா கெட்டோரா, யோகாதிபதியா அவயோகாதிபதியானா அவயோகாதிபதி, அதில் மாற்று கருத்து இல்லை. கெட்ட கிரகம் கெட்டு இருந்தால் நிச்சயமாக யோக பலனை கொடுக்கும். ஆனா அந்த கிரகம் கெட்டு இருந்தா மட்டும் போதாது, அந்த கெட்டு இருந்தா அந்த கிரகம் நன்மை அளிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். கெட்ட கிரகம் கெட்டுச்சு, ஓகே, 6, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 6ஆம் அதிபதி போய் 8ல கெடுவது சிறப்பு, இல்லை 8ஆம் அதிபதி 12லோ இல்லை 8ஆம் அதிபதி 6ல கெட்டா சிறப்பு. கெட்டு இருந்து அது நன்மை கொடுக்கக்கூடிய வகையில அந்த கிரகம் அமர்ந்திருக்கும். கெட்டுட்டா மட்டும் போதாது, அந்த இடத்துல நன்மையாகவும் இருக்கணும். அப்பதான் கெட வேண்டிய கிரகம் கெட்டு அந்த இடத்துல மறைந்து நிறைந்து நிற்க வேண்டும். யோக கிரகங்கள் நிறைந்து நிற்கணும். அட் the same time அவயோக கிரகம் மறைந்து நிறைந்து இருக்கணும். அப்படின்னா தான் அது யோகத்தை வரும். இந்த ஜாதகருக்கு குரு தசை நடக்குது, லக்கணத்துக்கும் சரி ராசிக்கும் சரி. லக்கணம்னா விதி, ராசினா மதி. அந்த விதிக்கும் சரி மதிக்கும் சரி குரு அவயோகர். அந்த குரு மூன்றில் கெட்டது அப்படின்றது சிறப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த இடத்துல அதனோட சேரப்பட்ட ஒரு உச்ச கிரகம் கேது, அதுவும் சிறப்பு அம்சம் தான். கிரண யோகம்லாம் சொல்லுவாங்க. பட் கிரண யோகம் இந்த இடத்துல செய்யுமா செய்யாதுன்னா 100% செய்யாது. ஏன் அப்படின்னா லக்கணத்துக்கு குரு கெட்டோர், குரு கெட்டது சிறப்பு. ஆனா அந்த குருக்கு யோகர்னு சொல்லக்கூடிய கிரகம் யார்? செவ்வாயும் சூரியன். அதான் கெதின்னு சொல்றது. விதி மதி கெதி. விதினா லக்கணம், மதினா ராசி, கெதினா நிற்கக்கூடிய நிலை. அதன் அடிப்படையில இந்த ஜாத்து குரு நின்ன இடத்துக்கு குருக்கு நல்லோர் யாருன்னா சூரியனும் செவ்வாயினா. அந்த சூரியனும் செவ்வாயும் குருக்கு 8ல, லக்கணத்தை அது 10ல, சூரியன் திக்பலம் செவ்வாய் திக்பலம், ஓகே சிறப்பு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இந்த ஜாதகருக்கு குரு தசை நடக்கு, குருவுக்கு போய் 8ல கெட்டது அப்படின்றது தவறு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப இந்த இடத்துல குரு, அப்ப ராசிக்கும் ஒரே பலன் தான், லக்கணத்துக்கும் ஒரே பலன். லக்கணம் ராசி ரெண்டுமே ஒன்றா இருந்தாலும் ஒரே பலன் தான். அப்ப ரெண்டு ஆங்கிளுமே குரு 3ல கெட்டது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தாலும் அது கொடுக்கக்கூடிய தன்மையில மற்ற கிரகங்கள் எதுவும் சப்போர்ட்டபிளா இல்லவே இல்லை. தசாநாதனத்துக்கு 10ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் தசாநாதனுக்கு போய் 8ல, தசாநாதனுக்கு சொல்லக்கூடிய குரு, குரு தான் 16 வருஷத்துக்கு இவருக்கு ஹீரோ. இந்த லக்கணக்காருக்கு குரு தசை தான் நடக்க போகுது. அப்ப 16 வருஷத்துக்கு இந்த குரு தான் இவருக்கு இப்போதைக்கு ஹீரோ. ஸோ அப்ப அந்த குரு நல்லா இருக்காரா? 3ல் கெட்டு அதற்கு 8ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாய். ஸோ டெஃபினட்டா இந்த குரு தசை சிறப்பளிக்கக்கூடிய தன்மையில இல்லவே இல்லை. அதே போல் இவருக்கு அடித்தட்டு எப்படி இருக்கு? சரி சார், அவர் சொல்றாரு சார் லக்கணாதிபதி பரிவர்த்தனை யோகத்துல நிக்கிறாரு, 2ல ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, சனி உச்சமா இருக்கு சார். அப்படி எல்லாம் இருந்தா பணமும் சரி, பொருளாதார நிலை சரி, தொழில் ரீதியாக சரி சிறப்பா இருக்குமே, ஏன் இந்த இடத்துல சிறப்பு இல்லை? குரு தசை கஷ்டப்படுத்த போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குரு தசை சிறப்பினை கொடுக்குமா கொடுக்காதுன்னா டெஃபினட்டா கொடுக்காது, அதில் மாற்றுகிறதே கிடையாது. இந்த அப்ப ஒரு ஜாதகத்துல அடித்தட்டு எப்படி இருக்கு? அடிக்கட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல பேஸ் எந்த இடத்துல எந்த அமைப்புல இருக்காரு.
ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி நிலை என்ன அப்படின்னு பார்த்தா தனஸ்தானத்துல ஒரு கிரகம் உச்சம், அது சிறப்பு தான். லக்கணத்துக்கு 5 6 கூடிய அதிபதி, லக்கணத்துக்கு யோகாதிபதி கூட எடுக்கலாம், தப்பு இல்லை. பட் ரெண்டாம் அதிபதி ஃபர்ஸ்ட் எப்படி இருக்காருன்னு பாருங்க. ரெண்டாம் அதிபதி பாண்டுல கெட்டது அப்படின்றது பெரிய டிராபேக், அது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு முதல் தர யோகாதிபதி, ராஜ யோகாதிபதினு கூட சொல்லலாம், இந்த கன்னி லக்னக்காரர்கள் சுக்கிரன் தான். அப்படியேப்பட்ட யோக கிரகம் போய் சுக்கிரன் பாண்டில் கெட்டது அப்படின்றது தவறு. சில பேர் இப்ப நினைக்கலாம், இல்ல சார் பாண்டாமிடம்ன்றது சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. உண்மைதான், சுக்கிரனுக்கு மறைவுன்றது பாண்டாமிடம்ன்றது மறைவு கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, காலபுருஷ அடிப்படையில பாண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால சுக்கிரன் மறைவு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சுக்கிரன் பாண்டாம் இடத்துல இருந்தாலும் மறைவு கிடையாது, அது காரத்துவத்தை கொடுக்கும். பாண்டில் சுக்கிரன் இருந்தா வந்து அந்த திருமண அமைப்போ இல்ல சுகஜீவியா வாழக்கூடிய அமைப்போ அதெல்லாம் கிடைக்கும். பாண்டில் மறைந்தால் மறைவு இல்லைன்னு சொல்றது காரத்துவத்துக்கு, ஆதிபத்தியத்துக்கு கிடையாது. நல்லா இது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குதுல. ஆதிபத்திய ரீதியா இது நன்மையை செய்யுமா சுக்கிரன் மறைவு அப்படின்றது மறைவு தான். பட் சுக்கிரன் மறைந்தாலும் நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்றது மறைவு கிடையாதுன்னு சொல்றது எதற்கு அப்படின்னா காரத்துவத்துக்கு, ஆதிபத்தியத்துக்கு கிடையாது. ஸோ காரத்துவ ரீதியா ஓகே, பட் ஆதிபத்திய ரீதியா முதல் தர யோகாதிபதி ரெண்டாம் அதிபதி பாண்டில் மறைந்தது அப்படின்றது தவறு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி. இந்த இடத்துல சனி உச்சம் அப்படின்றது சிறப்பு அம்சம் தான். பட் அங்கேயும் ஒரு பஞ்சாயத்து இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சனி லக்கணப்படி பாத்தீங்க அப்படின்னா 5 கூடிய அதிபதியா வந்தாலும் 6 கூடிய ரோகாதிபதியாகவும் வருவார். ஒரு ஜாதகத்துல லக்கண சுபர்கள் அப்படின்னா மேக்சிமம் 1 5 9 கூடிய அதிபதியா நம்ம எல்லாருமே சொல்லுவோம். லக்கண சுபர் யாருன்னா இந்த லக்கணத்து எல்லாருக்குமே 1 5 9 தான் லக்கண சுபர்களா வருவாங்க. அதன் அடிப்படையில அந்த லக்கண சுபர்கள் 1 5 9ன்னு சொன்னாலும் அதுல முதன்மை யார், இரண்டாம் நிலை யார், மூன்றாம் கட்ட நிலை யாருன்னு ஒரு கணக்கு இருக்கு. இப்போ ஒரு சிம்ம லக்கணக்காரர் சொல்லணும்னா முதல் நிலையா சொல்லணும். லக்கண சுபர் யாருன்னா சூரியனும் செவ்வாயும் தான், அது மாற்று கருத்துல. ஆனா குரு வந்து மூன்றாம் கட்ட சுபரா தான் வருவார். குருவை போய் சிம்ம லக்னம் முதல் தர சுபர்னு எடுக்க முடியாது. ஏன்னா பஞ்சமாதிபதியா வருவார், அஷ்டமாதிபதியா வருவார். அதே கான்செப்ட் இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு முதல் சுபர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனையும் சொல்லலாம், புதனையும் சொல்லலாம். ஆனா புதன் கூட கேந்திராதிபதி தோஷம் வரும். இப்போ ஃபர்ஸ்ட் சுக்கிரனை சொல்லலாம், அடுத்தது புதன். மூன்றாம் நிலையாத்தான் இந்த இடத்துல சனியை கொண்டு வரணும். ஏன்னா சனி பஞ்சமாதிபதினு சொன்னாலும் 6 கூடிய ரோகாதிபதியா வருவார். அவர் யாருடன் தொடர்புல இருக்காருன்றதை வைத்து தான் அது யோகாதிபதியை தன்மை செய்யுமா இல்லை அவயோகத்தன்மை செய்யுமா அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஜாதகக்காருக்கு இயற்கையாவே ரெண்டாம் அதிபதி பாண்டில் கெட்டது அப்படின்றது ஒரு தகவல். அப்ப ரெண்டாம் இடத்துல 5 கூடிய அதிபதினு சொன்னாலும் 6 கூடிய ரோகாதிபதியும் அமர்ந்தார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு தனஸ்தானம்ன்றது வலிமை இழந்திருக்கிறது அப்படின்றத நான் சொல்றேன். கெட்டு போச்சுன்னு சொல்ல வர்றவங்க வலிமை சற்று குறைவாக இருக்கு. பட் இதுலயும் ஒரு பிளஸ், கெட்டதுலயும் ஒரு நல்லது, நல்லதிலும் ஒரு கெட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்புல. ஆனா சனி நின்ற வீட்டுக்கே அந்த ரெண்டாம் இடத்துக்கே சுக பஞ்சமாதிபதியா தான் சனி வருவார். சோ சனி ரெண்டுல இருப்பது ஒரு ஆங்கிள் பிளஸ் தான். ஆனா நடக்கக்கூடிய தசை என்ன, அதுதான் சொன்னேன். இப்போதைக்கு இவருக்கு குரு தசை, குரு தான் இவருக்கு ஹீரோ. 16 வருஷம் இப்ப குரு தசை தான் நடக்கணும். அப்ப அந்த குரு நன்மையை செய்யுமா தீமை செய்யுமானா தீமையை தான் செய்யும். அப்ப இந்த குரு தசை முடிந்த பிறகு வரக்கூடிய சனி தசையில தான் மிகப்பெரிய ஒரு ராஜ ராஜ யோககரமான தசையா சனி தசை டெஃபினட்டா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்ற அர்த்தம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இந்த குருவை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாருன்னா சனி தான். அந்த சனி 5 6 கூடிய அதிபதியா வரக்கூடியவர் தான். ஸோ சனியை பார்ப்ப 6 கூடிய ரோகாதிபதி நட்சத்திரத்துல அந்த குரு நிற்கிறார். அப்ப டெஃபினட்டா இந்த நேரத்துக்கு கடன் பட வேண்டிய அமைப்புகள் ஏற்படும், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், பண ரீதியாகவும் சரி பொருளாதாரம் சரி பண நெருக்கடி ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஜாதகத்தோட விதி பயனா வந்து நிற்கும். சனி நன்மையை செய்யுமா? டெஃபினட்டா செய்யும். எப்படி செய்யும்? சனி லக்கணத்தும் சரி ராசிக்கும் சரி சனி 5 6 கூடிய அதிபதி. சனி நின்ன இடம் 2ஆம் இடம், சனி உச்சம். அந்த சனி நின்ன இடத்துக்கு அந்த சனி யோகம். சனி நின்ன இடத்துக்கு சனி யோகரா வருவார். லக்கணத்தும் அவர் யோகாதிபதி தான், மிக அதாவது முதல் தர யோகாதிபதி கிடையாது, பட் யோகாதிபதி. அந்த சனியோடு சந்திரனும் சூரியனும் செவ்வாயோ பின்னப்பட்டு இருந்தால் சனி முழுக்க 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 6 கூடிய ஆதிபத்தியம் மட்டும்தான் வேலை செய்யும். ஆனா இந்த இடத்துல அந்த கான்செப்டே கிடையாது. சனிக்கு எந்த கிரகமும் எந்த கிரகத்தோட தொடர்பும் இல்லை. செவ்வாய் பார்க்கல, ராகுக்கு எது தொடர்பு இல்லை, சந்திரனோட தொடர்பு இல்லை, சூரியனோட தொடர்பு இல்லை. ஸோ சனி தான் வீட்டுக்கு கெடாம லக்கணத்துக்கும் கெடாம தனஸ்தானத்துல அமர்ந்து ஆட்சி பெற்று சீரும் சிறப்பும் அழகா அமர்ந்தது அப்படின்றது சிறப்பு. இது ஃபர்ஸ்ட். லக்கணத்தும் சரி ராசியும் சரி ஒரே பலன் தான். அப்ப சனி நல்லா இருக்கு. கெதி என்று சொல்லக்கூடிய சனிக்கு நல்லோர், சனிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியது சுக்கிரன், புதன். அந்த சனிக்கு லாபம் அடையும். லக்கணத்துக்கு தான் சுக்கிரன் 12ல கெட்டார். ஆனா சனி தசை நடக்கக்கூடிய சனி தசை நடக்கும்போது சனிக்கு லாபத்துல சுக்கிரன், சனிக்கு 10ல புதன். ஸோ அப்ப அந்த சனிக்கு யோக திறந்தல் அழகா கெடாமல் இருப்பது, சனிக்கு அவயோக திறந்தல் ஏதேனும் சனியை தொடர்பு இல்லாமல் இருப்பது, இதுதான் யோகம். ஸோ அப்ப அந்த சனி தசை வரும்போது தான் மிகப்பெரிய ஒரு நல்ல யோகமான அதிர்ஷ்டமான வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் அப்படின்னா இவருக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையில தான் வரும். சரிங்களா? ஸோ அதனாலதான் சொல்றேன், எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்தை மட்டும் வைத்தோ இல்லை ஒரு கிரக சேர்க்கையை மட்டும் வைத்தோ பலன் கிடையாது. ஒரு லக்கணம், லக்கணத்துக்கு ஏற்ப 9 கிரகத்தின் நிலை, அது வாங்கிய நட்சத்திர சாராம்சம், நடைமுறையில் உள்ள தசா புத்தி, இதெல்லாம் வைத்துதான் அது உயர்வா தாழ்வான்னு சொல்லப்படுது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.